நம்பிக்கையை கெடுக்கிற வேலையை வந்து எங்களோட சமுதாயம் அணு அணுவா செய்யும். போன் ஒன்று தாங்க கோல் எடுக்கிறதுக்குன்றது, போனை எடுத்து வச்சுட்டு போறது, ஃபுல்லா போறது, போட்டோ பாக்குறது, அதை பாக்குறது, வாட்ஸ்அப்பை பாக்குறது, அது இதெல்லாம் ஃபுல்லா பார்த்துட்டு அவன்ட பச்சையை கண்டா அவருக்கு பிடிக்காதான், வணங்கிட்டா பச்சையை நெசுக்கி பார்த்துருது, வணங்கிட்டா அதனால பச்சை பச்சையா இருந்தா அப்படி அது அவன்ட பொருள், அவன் அந்த பச்சையை நெசுக்கிறது கிரீன் வைக்கிறது, நீயே அவன்ட பொருளை பத்தி தான் எல்லாம் பார்த்து எல்லாம் முடிச்சிடுறது. கேட்டா என்ன செய்யறது, என்ன அதாவது இந்த என் ஃப்ரெண்ட் தானே அதான் பார்த்தேன், அதுல ஏதாவது ஒரு தடவையில இவனுக்கு சம்பந்தம் இல்லாம அல்லது இவனோட பிள்ளைகளோட சம்பந்தப்பட்ட அல்லது ஏதோ வந்து ஒரு போட்டோ இன்னொன்னு அப்படியே வச்சிடுறது, அப்படியே அவன்கிட்ட சொல்றதுல வச்சிடுறது. வச்சுட்டு அங்க போய் என்ன செய்யறது தெரியுமா? எல்லா விஷயம் இருக்குது, நான் அப்படி நம்பினேன் தெரியுமா, ஏன் கெடுத்துக்கிட்டாய்? அவனுக்கு அந்த ரப்பு கடையில் உள்ள விஷயமாயிருக்கும். சில வேளை நீ நினைச்ச மாதிரி இல்லாம அது இருக்கும், நீ நினைச்ச மாதிரி இல்லாம இருக்கும். உனக்கு யார் அதுக்குள்ள போக சொன்னது? இப்ப அநியாயமா அவன் இருக்கக்கூடிய அவனுக்கு உனக்கு உலக ரீதியா உள்ள பிரயோசனங்கள், மார்க்க ரீதியா உள்ள பிரயோசனங்கள், குடும்ப ரீதியா எல்லா பிரயோசனம் உனக்கு என்ன செஞ்சிருப்ப, ரொட்டு கொடுத்துரும். இது மார்க்க ரீதியாக ஹராம், பிழை. அதாவது இருந்தாலும் பிழை. இதுல எப்படி தெரியுமா, இல்லேன்னு நீ நம்ப தேவையில்லை, நீ இருந்தாலும் எனக்கு உரிமை இல்லைன்னு இஸ்லாம் அதை சொல்லுது, நீ ஏன் அதுக்குள்ள போன? இதே மாதிரிதான் மனைவிட விஷயத்திலையும் இந்த மாதிரி நடந்து கொள்றது பிழை. ஏன்ற அளவுக்கு ஒரு எங்களுக்கு உங்களுக்கு துரோகம் கெடுதி செய்யறா, பாவம் செய்யறா அப்படி என்று உங்களுக்கு விளங்கிச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்ய, அதை விசாரிச்சிருங்க. இல்லாத பெண் மீது சந்தேகம் வார நடவடிக்கைகளை செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. அதான் அந்த இடத்துல இஸ்லாம் சொன்ன விஷயம். அதாவது போறோமா, வீட்டுக்கு போறோமா, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு பேசிட்டு போறது. எங்களுக்கு இப்ப நாம போறோம், அந்த டைம்ல பார்த்து ஒரு ஆண் என்ன செய்யறாரு, வீட்டுல இருந்து வெளியே வராரு, மனசுக்குள்ள என்ன செய்யும், சில நேரத்துல செய்தா, எல்லா நேரத்துல சில நேரத்துல ஒரு வசுவாசம் என்ன சொல்ற, ஏற்கனவே ரெண்டு மூணு சொன்னாங்க அப்படி இப்படி மாதிரி, அல்லது இவள் புரிஞ்சுணர்வு ரெண்டு பேர்ல கடந்த வரலாறு எல்லாம் பேசியிருந்தான்னு வைங்களேன், அதோடு இதை சைத்தான் லிங்க் பண்ணிட்டு பேத்துருவான். போனா என்ன நடக்கும் கடைசியில, இவர் மனசுக்குள்ள ஒரு வேதனையோட நொந்து கொண்டே என்ன செய்வாரு, வாழ்ந்து கொண்டிருப்பாரு. ஏன்னா நான் கேட்டா தப்பா நினைச்சிருவா, கேட்காட்டி நிம்மதியா என்ன செய்யலாம் இருக்கலான்னு வாழ்ந்துட்டு, இது தேவையா? அப்ப ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இப்பதான் வந்தது, இவர் வந்தாரு உங்களை கேட்டாரு விளங்கிட்டா, அப்போ என்ன நீங்க வர வேண்டும் சொல்ல வாண்டு கூட என்ன செய்யலாம், அவங்க பேசலாம், நம்மளும் முறையா நடந்து கொள்ளலாம். அப்ப அந்த அதை உடைக்க வானான்னு என்ன செய்ய ரசூலா ஒரு தடவை பள்ளியில இருந்து வராங்க, யாரோட, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவோட என்ன செய்யறாங்க வராங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரமாகறாங்க. ரசூலா ரஸ்லிக்குமா இல்லைங்க, இன்னஹா சஃபியா, இது சஃபியான்றாங்க. அல்லாஹ் இது உங்களே சந்தேகப்படுவோம், சைத்தான் என்ன செய்யறான், உங்களே சந்தேகப்படும், நீங்க சந்தேகப்பட மாட்டீங்களா? சைத்தான் ரத்த நாளங்கள் எல்லாம் என்ன செய்யறான், ஓடிக்கொண்டிருக்கிறான். சைத்தான் உங்களோட உள்ளத்துல எதுவும் போற்றுவான்னு நான் பயந்தேன்றான். அப்ப அந்த இடத்துல உடையாம ரசூலா என்ன செஞ்சாங்க, அதை பாதுகாத்தார். சில வேளை அப்ப சந்தேகப்பட மாட்டாங்க, அப்ப சந்தேகப்பட மாட்டாங்க. இன்னும் 2 வருஷத்துக்கு ஒரு சம்பவம் நடக்கும். அப்ப அன்று ரசூலாங்களை விட்டுருங்க, வேற ஆளு, அன்று நைட்டு சப்ஜெக்ட் இத்திகாப் இதுதானோ அப்படின்ட்டு ரைட்டா ரசூல் அல்லாம யோசிக்கிறா, ஓ இதுதான் இத்திகாப்போ.